ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. நான் உங்கள் லதா பூபதி. வாங்க இன்னைக்கு எபிசோட்குள்ளே போகலாம். கவி தன் அம்மாவிடம், அம்மா உனக்கும் சர்மிக்கும் ஃப்ளைட் புக் பண்ணிட்டோம், உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. அத்தை சொன்னாங்க நீங்கள் எதுவுமே வாங்க வேண்டாம், இங்கேயே வாங்கிக்கிறாங்களாம், நீங்கள் வந்தால் மட்டும் போதும்னு சொன்னாங்க. அது எப்படி கண்ணு சும்மா வர்றது, ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தால் தானே மரியாதை. உனக்கு ஏம்மா வீண் செலவு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ வந்தால் போதும் என்றாள். ஆதி கவியிடம், உனக்கு என்ன வேணும் சொல்லு கவி, நான் வாங்கி தரேன் என்றதும், என்ன ஆதி திடீர்னு சொல்லு என்ன வேணும்? எனக்கு என்ன வேணும்னு சொல்ல தெரியலையே லூசு, சொல்லுடி. அச்சோ நிஜமா எனக்கு என்ன கேட்கறது என்றே தெரியல ஆதி. சரி விடு, நானே உனக்கு வாங்கி தரேன். எதுக்கு? உன் வளகாப்புக்கு என்றதும் அவள் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. 2 நாட்கள் கழித்து கவியின் அம்மாவும் அவள் தங்கையும் அமெரிக்கா வந்தடைந்தனர். வந்ததும் அவர்களை வரவேற்று உபசரித்தனர். ஆனால் லட்சுமியோ அவர்களிடம் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை, வாங்க என்று கூட கேட்கல. அவர்களை பார்த்ததும் தன் ரூமுக்குள் சென்று கதவை அடைத்து விட்டாள். இதை பார்த்த கவியின் அம்மாவிற்கு மனம் ரொம்ப கஷ்டமானது. இதை கவனித்த கவியோ அவள் அம்மாவிடம், அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதம்மா, அவங்க அப்படிதான். பின்னர் தன் அம்மாவையும் தங்கையையும் தன் ரூமுக்குள் அழைத்து சென்று உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தனர். அப்பொழுது கவி, கீழே ஒரு அம்மா என்னை பார்த்ததும் கோபமா ரூமுக்கு போனாங்களே, அவங்க யாரு? ஓ அதுவா, அவங்க ஆதியோட அத்தை. ஏன் அப்படி இருக்காங்க என்றதும், அவங்களுக்கு அவங்க பிள்ளைய ஆதிக்கு கட்டி வைக்கலான்னு இருந்தாங்க, அதுக்குள்ள அவரு என்ன கல்யாணம் பண்ணிட்டாருல்ல, அந்த கோபம்தான் அவங்களுக்கு, வேற எதுவும் இல்லை என்றாள். அதான பார்த்தேன், என்னடா சம்மந்தம் இல்லாம என்னை பார்த்ததும் அவ்வளோ கோபமா போறாங்களேன்னு நினைச்சேன். சரி அது இருக்கட்டும், டாக்டர் என்னம்மா சொன்னாங்க? குழந்தை நல்லா இருக்கா? ஸ்கேன் பண்ணாங்கம்மா, குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன எனக்கு ரத்தம் தான் கம்மியா இருக்கு, அதுதான் கொஞ்சம் பிரச்சனை, மற்றபடி எதுவும் இல்லை. நல்லா சத்தானதா சாப்பிடு கண்ணு, இல்லைன்னா உனக்கு தானே பிரச்சனை. சாப்பிட்டு தாம்மா இருக்கேன், ரத்தமே ஏற மாட்டேங்குது, என்ன பண்றது என்று பேசிக்கொண்டிருந்தனர். அந்நேரம் பார்த்து ரமா மேலே வந்து கவியின் அம்மாவையும் தங்கையையும் கூட்டிட்டு வந்து சாப்பிட சொல்லுமா, மணிப்பாரு 2ஆக போகுது என்றதும், வரேன் அத்தை என்று கூறிவிட்டு அவர்கள் இருவரையும் கீழே அழைத்து கொண்டு வந்து சாப்பிட வைத்தாள். பிறகு சிறிது நேரம் கழித்து சண்முகம் வீட்டிற்கு வரவும், வந்தவுடன் கவியின் அம்மா அவரை பார்த்தவுடன் எழுந்து நிற்கவும், பரவாயில்ல உட்காருங்கம்மா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க.
என்றவுடன் சிரித்த முகத்துடன் ரூமுக்குள் சென்று விட்டார் சண்முகம். பின்னர் ஜனனி காலேஜ் முடித்துவிட்டு வீட்டிற்கு வரவும் கவி அவளை பார்த்தவுடன் அவள் அருகில் வந்தாள் ஜனனி. அக்கா என்ன பண்றீங்க? இவங்க யாரு? இவங்க எங்க அம்மா, இதுதான் என் தங்கச்சி. வணக்கம் என்று கூறவும் நல்லா இருக்கீங்களா என்று நலம் விசாரித்தாள். அம்மா இவங்க தான் ஜனனி சொன்னேன்ல. என்ன படிக்கிறம்மா? நான் காலேஜ் தேர்ட் இயர் முடிக்க போறேன் ஆண்டி. இவர்கள் பேசி கொண்டிருக்கையில் பாட்டி அங்கே வந்து, இன்னும் 2 நாளையில வளகாப்பு, இப்ப இருந்தே தேவையான எல்லாத்தையும் வாங்கினால்தான் நல்லது, கடைசி நிமிஷத்துல நிறைய பொருள் மறந்துடுவோம் என்றதும் கவியின் அம்மாவோ, நீங்க சொல்றதும் கரெக்டு தாங்க, இன்னைக்கே போயிடலாம். என்ன கவி சொல்ற? ஆமா, ஆதி வரட்டும், சாயந்தரம் போயிட்டு வந்துடலாம் என்று பேசினர். பின்னர் ரமா வந்ததும் ஈவினிங் ஷாப்பிங் போலாம் என்று கவி சொல்லவும் சரிம்மா போகலாம் என்று ரமா கூறினார். ஆதி வந்ததும் அனைவரும் புறப்பட்டு ஷாப்பிங் போக தயாராகினர். அப்பொழுது ரமா லட்சுமியிடம் சென்று, இன்னும் 2 நாளையில வளகாப்பு, நீயும் வா போகலாம். எதுக்கு? கவிக்கு தேவையானதெல்லாம் வாங்க போறோம் வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு, நீயும் வந்தால் கொஞ்சம் உதவியா இருக்கும் என்றதும் நான் எதுக்கு என மூஞ்சில அடித்தால் போல் பேசியதும் ரமாவுக்கோ கடுப்பாகி வெளியில் வந்து விட்டார். ஏன் அத்தை அவங்க வரலையா என்று கவி கேட்கவும், இல்லம்மா அவளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, நாம மட்டும் போயிட்டு வந்துடலாம் என்று அனைவரும் புறப்பட்டு சென்றனர். அங்கே சென்று கவிக்கு தேவையான வளையல், ரிட்டன் கிஃப்ட்டுக்கு தேவையான அனைத்து திங்ஸும் வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்தனர். இரவு நேர சாப்பாடு தடபுடலாக நடந்து கொண்டிருந்தது. கிச்சனில் நுழைந்த லட்சுமியோ, ஏன் சரசு நீ ஒண்டியா கஷ்டப்பட்டு இருக்க? அந்த மகாராணியோட அம்மா வந்திருக்காங்கல்ல, ஏன் அவங்க கிச்சன் பக்கம் வந்து கொஞ்சம் உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களோ? பரவாயில்ல விடுங்கம்மா, தினமும் நான் தானே செய்யறேன், எனக்கெல்லாம் கஷ்டமா இல்லை, நான் செஞ்சுக்கிறேன் விடுங்க என்றதும் வெளியில் வந்த லட்சுமி கவியின் அம்மா தனியாக கார்டனில் அமர்ந்திருப்பதை பார்த்த லட்சுமி, இங்க பாருங்க, ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கொஞ்சம் சமையல் கட்டில போய் ஹெல்ப் பண்ணலாம்ல என்றதும் சரிங்க என்று சொல்லிவிட்டு கிச்சனுள் நுழைந்த கவியின் அம்மாவை, சரசு நீங்க எங்கம்மா இங்க என்றதும் உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன், காயெல்லாம் நறுக்கி தரவா என்றதும் வேண்டாமா நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன் விடுங்க என்றதும் அவங்க சொல்லியும் கேட்காமல் வேலைகளை இழுத்து போட்டு செய்தாள் கவியின் அம்மா. பின்னர் ரமாவும் கவியும் தன் அம்மாவை காணமே என்று தேடிக்கொண்டு வந்து கொண்டிருந்தனர். கிச்சனில் நுழைந்த அவர்களோ அங்கே கவியின் அம்மா வேலை செய்வதை பார்த்த அவர்களுக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன சம்பந்தி நீங்க எதுக்கு இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க? ஏ சரசு என்ன புது பழக்கம், வீட்டுக்கு வந்தவங்களை இப்படிதான் வேலை வாங்குவியா? இது என்ன புது பழக்கம் என்றதும் இல்லம்மா நான் வேண்டான்னு தான் சொன்னேன், அவங்க தான் கேட்காம வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்றாங்க ஏமா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை, வாமா என்று கவி சொன்னதும், அதனால என்ன, உன் வீட்டில் தானே செய்கிறேன் என்று கூறிவிட்டு மறுபடியும் வேலைகளை ஆரம்பிக்கவும் ரமா அவங்க கையை பிடித்து இழுத்து கொண்டு வெளியில் வந்தனர். நீங்க உட்காருங்க என்று சொல்லிவிட்டு சரசிடம் சென்று, என்ன சரசு இது புது பழக்கம்? அம்மா நான் அவ்வளோ தூரம் சொன்னேன், அவங்க தான் கேட்கல. இனிமேல் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நீ வேண்டான்னு தான் சொல்லணும் என்று கூறிவிட்டு கோபமாக கிச்சனை விட்டு வெளியே வந்தாள் ரமா. அடுத்த நாள் வளைகாப்பு. அதற்கான வேலைகள் வீட்டில் தடபுடலாக நடந்து கொண்டிருந்தது. இரவே அனைத்து சொந்த பந்தமும் வீட்டில் குவிந்தனர். வீடோ களை கட்டியது. குழந்தைகள் ஒரு பக்கம் விளையாடி கொண்டிருக்க, ஒரு பக்கம் பெரியவர்கள் அனைவரும் வேலை செய்து கொண்டிருக்க என வீடே களை கட்டியது. கவிக்கு பியூட்டிசன் கையில் மெஹந்தி போட்டு கொண்டிருந்தனர். அங்கே வந்த குட்டீஸ் அனைவரும் எனக்கும் போட்டுவிடுங்க என்று அடம் பிடிக்கவும் அவர்களுக்கும் போட்டுவிடச் சொன்னாள் கவி. சமையல்காரர்கள் அனைவரும் விடியற்காலையில் வளைந்து அனைத்து ரெசிபியையும் செய்து முடித்தனர். நல்ல நேரம் தொடங்கவும் கவியையும் ஆதியையும் கூட்டிக் கொண்டு மேடையில் உட்கார வைத்தனர். அங்கே அவளுக்கு அனைத்து சடங்குகளும் நடந்து கொண்டிருந்தது. அப்போது அனைவரும் கவிக்கும் ஆதிக்கும் சந்தனம் முகத்தில் பூசி விளையாடி கொண்டிருந்தனர். அந்நேரம் பார்த்து ஜனனி சென்று கவிக்கும் ஆதிக்கும் முகத்தில் சந்தனத்தை தடவி கவிக்கு வளையல் போட்டு விட்டாள். அதை பார்த்த லட்சுமிக்கு ஆத்திரமும் கோபமும் வந்தது. லட்சுமியை எவ்வளவோ சொந்த பந்தம் அனைவரும் அவர்களுக்கு போய் சந்தனம் பூசி கவிக்கு வளையல் போட்டுவிடு என்று சொல்லியும் அவள் போகவில்லை. ஆதி கவிக்கான சர்ப்ரைஸ் கிஃப்டாக டைமண்ட் வளையல் மற்றும் நெக்லஸ் மேடையில் அணிவித்தான். அதை பார்த்த அனைவரும் வாயை பிளந்தனர். பின்னர் அனைவரும் சாப்பிட அமர்ந்தனர். அவர்களுக்கு பரிமாறிக் கொண்டிருந்தனர். அந்நேரம் பார்த்து லட்சுமி சாப்பிட்டு கொண்டிருக்க அந்த வழியாக கவியின் அம்மா கிராஸ் ஆகி சென்றனர். அந்நேரம் அனைவர் முன்னிலையிலும் சும்மா அங்கங்க நடந்துகிட்டே இருக்காதீங்க, எனக்கு ரசம் கொண்டாந்து ஊத்துங்க என்று கோபமாக கடிந்து கொள்ளவும் அங்கே இருந்த அனைவரும் லட்சுமி செய்த செயலை பார்த்து முகம் சுளித்தனர். இதை பார்த்த கவிக்கும் ஆதிக்கும் கோபம் தலைக்கேறியது. வீட்டில் நல்ல காரியம் நடந்துகிட்டு இருக்கு, இந்த டைம் எதுவும் பேச வேண்டாம் என இருவரும் அமைதியாக இருந்தனர். அவங்க அம்மாவோ சரி என்று தலையசைத்து விட்டு லட்சுமிக்கு ரசத்தை கொண்டு வந்து ஊத்தினர். சரி, சும்மா மச மசன்னு அங்கே இங்கேயும் நடந்துகிட்டு இருக்காம சாப்பிட்றத எல்லாத்துக்கும் என்ன வேணும்னு கேட்டு பரிமாறுங்க என்று சொல்லிவிட்டு கை கழுவ சென்று விட்டாள். பின்னர் கவி ஆதியிடம், என்ன ஆதி உங்க அத்தை இப்படி நடந்துக்கிறாங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு என்றதும், விடு விடு, ஃபங்க்ஷன்ல சொந்த பந்தம் வந்திருக்காங்க, இப்ப பேசினா நல்லா இருக்காது, அப்புறம் பேசிக்கலாம் என்று கூறிவிட்டு இருவரும் வந்தவர்களை கவனித்தனர்.
அன்று இரவு சமையல் பாத்திரங்களை வேலையாட்கள் கழுவி கொண்டிருந்தனர். அப்பொழுது லட்சுமி கவியின் அம்மாவை சுற்றி முற்றிலும் பார்த்து எங்க போனாங்க என்று தனக்குள் எண்ணிக்கொண்டு இருக்க, கரெக்டா கவியின் ரூமை விட்டு வெளியே வந்த கவியின் அம்மாவை இங்க வாங்க என்று அழைத்து, நீங்க பாட்டுக்கு உங்க பிள்ளைகிட்டயே தான் ஒட்டிக்கிட்டு இருப்பீங்களா? இங்க இருக்கிற வேலையெல்லாம் யார் செய்யறது? நீங்க உங்க பிள்ளைக்கு செஞ்ச ஃபங்க்ஷன் தானே, இந்த பாத்திரத்தை எல்லாம் யார் கழுவுறது? போய் பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு மற்ற வேலையை பாருங்க என்று கூறிவிட்டு வேக வேகமாக சென்று கொண்டிருந்த லட்சுமியை ஒரு நிமிஷம் என்று ஆதி குரல் கொடுக்க திரும்பி பார்த்த லட்சுமியை, இந்த வீட்டில் தானே நீங்களும் இருக்கீங்க, இந்த வீட்டில் தானே ஃபங்க்ஷனும் நடந்துச்சு, அப்போ நீங்கள் போய் பாத்திரத்தை விளக்குங்க, அத்தை நீங்கள் போய் ரூமில் ரெஸ்ட் எடுங்க என்று கூறிவிட்டு கவியின் அம்மாவை மேலே அனுப்பிவிட்டு லட்சுமியை கையோடு கூட்டி வந்து வேலையாட்களிடம் உங்களுக்கு உதவியா இவங்களை வச்சுக்கோங்க என்று சொல்லிவிட்டு ஆதி வேக வேகமாக நடந்து செல்லவும் ஆதி செல்லும் வழியையே மூச்சு வாங்கி முறைத்து பார்த்து கொண்டு சிலை போல் நின்றாள் லட்சுமி. இதோட இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஸ்டோரி வந்து நிறைய பேர் ஆத்தர் யாருன்னு கேட்டிங்க. இந்த ஸ்டோரியோட ஆத்தர் நான் தாங்க. இது என்னால் தான் எழுதப்பட்டது. இக்கதையில் வர அனைத்து கதாபாத்திரங்களும் நானாக கற்பனையில் உருவாக்கப்பட்டவை தான். இது யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக அல்ல. உங்களுக்கு இந்த ஸ்டோரி கேட்குறதுலாம் விருப்பம் இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எங்கள் சைட்லேருந்து உங்கள்கிட்ட நாங்கள் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், subscribe and like and comment மட்டும்தான். இதை செஞ்சீங்கன்னா எங்களுக்கும் ஒரு மோட்டிவாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு. உங்களுக்கு இந்த ஸ்டோரியை பற்றி கருத்துக்களை மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.